ஹலோ.
ஹலோ,
ஹலோ.
வணக்கம் சார். வணக்கம். கிருஷ்ணமூர்த்தி, ஜப்பான்.
ஆமா, கிருஷ்ணமூர்த்தி. ஹலோ, கேக்குதா?
சார் எனக்கு கேட்குதுங்க சார்.
ஹலோ. ஹலோ. ஆ, சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்கள் ஜப்பானில் தானே இருக்கிறீங்க?
உங்க ஆமா, அங்கேதான் இருக்கேன்.
நீங்கள் அங்கிருந்தால் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, கரெக்டுங்களா?
ஆமா ஆமா.
நான் அதான் பார்த்தேன்.
ஆமா ஆமா.
உங்கள் பக்கம் பிரச்சனை வந்திருக்குங்களா?
எங்க பக்கம் வந்து கொஞ்சம் ஆட்டத்தை ஃபீல் பண்ணணும் நல்லா, மற்றபடி பிரச்சனை எதுவும் வரல இங்க.
ம். அதாவது நீங்கள் அந்த நிலநடுக்கத்தை வந்து ஃபீல் பண்ணிக்கிறீங்க, கரெக்டாக?
ஃபீல் பண்ண, ஆமா ஆமா.
ஃபீல் பண்ணிக்கிறீங்க. இது வந்து அதான் சொல்கிறேனுங்களே, நான் என்னோடய வீடியோக்கெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருந்துக்கிறீங்க, உங்களுக்கே தெரியும்.
ம் ம்.
நீங்கள் ஆல்ரெடி முதல்லயே எனக்கு சொல்லியிருந்தீங்க.
ஆமா ஆமா, பார்த்துட்டு இருக்கேன், ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ஆமா, அதுக்காக தான் கேட்டேன்.
ம்.
ம் ம்.
அதான் மெசேஜும் பண்ணியிருந்தேன்.
ஏன்னா பார்த்தேன் நான்.
இந்த டைம் வந்து கொஞ்சம், அதாவது என்னென்னா, அடுத்த ஒரு 2025 ஒரு ஏப்ரல் வரைக்கும் நாம் கொஞ்சம் எல்லா இடங்கள்லையுமே பாதிப்பு வருங்க.
ம்.
புரியுதுங்களா?
ஓகே ஓகே. ம்.
எல்லா இடமே பாதிப்பு வரும். அது சுனாமியாக வரும், வெள்ளமாக வரும், கனமழையாக வரும்.
சரி சரி.
புரியுதுங்களா இல்லையா? எல்லாமே இந்த மாதிரி நிறையா விஷயங்க நடக்குங்க.
ம் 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 ம்.
அது வந்து இது வந்து பரவலாக எல்லா கண்ட்ரிலையும் நடக்கும்.
Okay okay okay.
இப்போ வந்து யூஎஸ் எடுத்துக்கிட்டான்னு வச்சுக்கோங்க, அங்கே வந்து பார்த்திங்கன்னா சூறாவளி, ட்விஸ்டர் அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி பாதிப்பு அதிகப்படும்.
Okay okay. ம்.
நம்ம இதெல்லாம் மழை பாதிப்பு, மழை வந்தது உங்களுக்கு எப்போவுமே இந்த எர்த்துக்யூக்கு டி சுனாமி பாதிப்பு உங்களுக்கு, அவங்களுக்கு ட்விஸ்டர் டொரண்டா அப்படின்னு அவங்களுக்கு பாதிப்பும் அதிகப்படியாக இந்த காலகட்டத்தில் யூஎஸ்க்கு வரும்.
சரி சரி. ஆமா ஆமா ஆமா.
இப்படி எல்லாருக்கும் இருக்குது.
ஓகே ஓகே ஓகே. ம் ம்
அவங்கவுங்க பார்த்து தான் இருக்கணும். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் ஓரளவுக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய பகுதிகளையும் நாம் ஓரளவுக்கு ராசிக்குள்ளே கொண்டு வரலாம்.
ம் ம் ம்.
ஆனால் ஜப்பான் வந்து ஜப்பானுங்கிற ஏரியாவை தான் கொண்டு வர முடியுமே ஒழிய, ஆனால் அங்கே இருக்கிற ஒவ்வொரு பகுதிகளையும் எனக்கு தெரியாது.
ஆமா ஆமா. ம் ம். ஓகே ஓகே. சரி சரி சரி.
புரியுதுங்களா இல்லையா? எப்படி நான் வரையறுக்க முடியும்? நம்ம ஊருக்குள்ள நம்ம கோயம்புத்தூர், சென்னை ஒரு பக்கம், டெல்லினா ஒரு ராசிக்குள்ளே கொண்டு வரலாம், அதை லக்னம் கொண்டு வரலாம்.
புரியுது.
அப்போ அது கிரக நிலைகளை இதுவே பார்த்து பார்த்து நமக்கு பழக்கமாயிடுச்சு.
ஓகே ஓகே.
அதனால் வந்து கொஞ்சம் எப்பவுமே சேஃபாக இருங்க.
ம். Okay okay.
நாம தான் சொல்லிக்கிட்டே இருக்கிறோமே, நீரால் அழிவு, நீரால் அழிவு, சோபகிருது ரொம்ப பிரச்சனை இருக்குது, இந்த டைமில் மீனத்துலேயும் ராகு வந்துருச்சு சொல்கிறோம் இல்லைங்களா?
சரி. ம் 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 ம்.
ஆனால் எல்லோரும் சொல்கிறப்ப அதை கடந்து போயிடுறாங்க.
ஆமா ஆமா.
ஆனால் அந்த இடத்துக்கு நடக்கும்போது அது பிரச்சனை வருது.
ஆமா ஆமா.
இதுக்கு முன்னாடி வந்து எல்லாம் வந்தது.
கரெக்ட் கரெக்ட்.
ஆனால் இன்றைக்கி வந்து இந்த கரெக்டாக அந்த நீங்கள் கணக்கு பண்ணிங்கன்னா இந்த மீனத்தில் ராகு வந்த இந்த காலகட்டத்தில் தானே பிரச்சனை அதிகமாகுது.
ம். ஆமா ஆமா. ம்.
அதனால் கொஞ்சம் பார்த்துக்க கவனமாக இருந்துக்குங்க, சரிங்களா இல்லையா? எப்பவுமே கொஞ்சம் அது கொஞ்சம் பார்த்து இருந்துங்க, அதுக்கு தான், வேறு ஒன்றும் இல்லை, சரிங்களா?
சரி சரி. Okay okay. Okay okay. Okay, நன்றிங்க, நன்றி.
நீங்கள் அதுக்கு ஃபீட்பேக் பண்ணியிருந்தீங்க. நீங்கள் எந்த ஒரு இடத்துல இருக்கிறீங்க ஜப்பானில்?
டோக்கியோல இருக்கேன்.
டோக்கியோவில் தான் இருக்கிறீங்க. எனக்கு தெரிஞ்சு சரி, நான் அதை ஆய்வு செய்கிறேன்.
ஆமா ஆமா, அங்க
டோக்கியோ எந்த பக்கம் வருது, நம்ம ஜாம்பவான்கள்லாம் முன்னாடி இருக்கிற எழுதியிருக்கிறாங்க.
ம். <laughs>
சித்த யோகி சிவதாசன் ஐயா அவர் ஒருத்தர், நெல்லை வசந்தன் அவர் மறைஞ்சிட்டார்.
ம்
ரெண்டு பேரும் மறைஞ்சு போயிட்டாங்க. அவங்கெல்லாம் உலகியல் ஜோதிடத்தை பற்றியெல்லாம் எழுதி வச்சுக்கிறாங்க.
ம் ம்.
நம்ம நாட்டை பற்றியே பார்த்துட்டு இருக்கிறோம்.
ஓகே.
கொஞ்சம் உங்கள் நாட்டை பார்த்துட்டு இருக்கிறோம்.
நீங்க நிறைய இந்த மாதிரி பண்றீங்க இல்லையா? அதனால உங்களுக்கு இப்ப கொஞ்சம் அக்யூரசியும் இருக்கு. அதனால வந்து இதையும் கொஞ்சம் பாருங்கிறதுக்காக சொன்னேன், வேற ஒண்ணும் இல்ல.
இல்லை, கண்டிப்பாக பார்க்குறேன். நான் தான் சொல்கிறேன். அதனால் நீங்கள் சொன்னங்காட்டி தான் நான் கூப்பிட்டு உங்களுக்கு பார்க்குறேன்னு சொன்னேன். சரிங்களா?
சரி சரி, thank you sir, thank you thank you.
Okay okay.